Welcome to SMAK'S Organics. ஒரு சூப்பரான புளிப்பொங்கல் ஆற்றுலேயே இன்றைக்கி பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து நம்ம அரிசி குருணை தான் நான் வாங்கியிருக்கேன். பாயில்டு குருணை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குருணையில் பண்ணுறப்ப. அதுக்கு ஒரு பங்கு நீங்கள் குருணை ஒரு டம்ளர் அளவில் எடுத்துட்டீங்கன்னா அதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து கரைச்சி எடுத்து வச்சுட்டுருங்க. டபுள் டைம் ஃபில்டர் பண்ணிடலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, மிளகா வத்தல் தாளிச்சு கொட்டுறதுக்கு. இந்த மிளகா வத்தல் காரமாக இருக்கும், அதனால் நான் ரெண்டு மூணு தான் வச்சுட்டுருக்கேன். கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் கூட ஒரு மிளகா வத்தல் போட்டுக்கலாம். ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டரை பங்கு தண்ணி போதும். அந்த ரெண்டரை பங்கு தண்ணியிலேயே தான் நீங்கள் புளியும் கரைச்ச தண்ணியும் இருக்கணும். தனியாக புளியை கரைச்ச தண்ணி எடுக்கக்கூடாது. இந்த எல்லாத்தையும் தாளித்து கொட்டிட்டு அது கூட பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளித்து கொட்டிக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையும் போட்டு தாளித்து கொட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த புளித்தண்ணியோட கொஞ்சம் மஞ்சப்பொடி வேணுங்கிற அளவுக்கு உப்பு சேர்த்துன்றலாம். நம்ம தாளித்து கொட்டினதையும் அதோடு சேர்த்து நல்லா தளதளன்னு கொதிக்க வச்சிடலாம். கொதிச்சதுக்கப்புறமா அரிசியை நல்லா ரெண்டு மூணு தடவை களைஞ்சிட்டு இதில் போட்டு நம்ம புளிப்பொங்கல் பண்ண போகிறோம். இது ராத்திரி டின்னருக்கும் கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலையும் கூட, டேஸ்ட்டும் கூட சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ஆற்றுல இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. நம்ம எப்போ பார்த்தாலும் நம்ம புளிக்காய்ச்சல் காய்ச்சி வச்சுட்டு சாதம் பண்ணிகிட்டே இருக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி நேரத்தில் இந்த புளிப்பொங்கல் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். டக்குன்னு கெஸ்ட்டு வந்துட்டா என்ன டிஃபன் பண்ணுறதுன்னு தெரில, அந்த மாதிரி நேரத்துலையும் இது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கும் போது அந்த காரம் எல்லாம் சேர்றதுனால நல்லெண்ணெய் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும், வயிற்றுக்கு. ப்ளஸ் வந்து சுவையும் ரொம்ப கூடுதலாக தரும். நீங்கள் நல்லா அரிசியெல்லாம் போட்டதுக்கப்புறம் தண்ணி தள தளன்னு கொதிக்கும். கொதிச்சதுக்கப்புறம் தான் நீங்கள் குக்கரை மூடணும். மூடி குண்டு போட்டுட்டு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் சிம்மிலேயே வச்சா போதும். விசில் வரணுங்கிற அவசியம் இல்லை. வச்சிடலாம். இப்படி பொல பொலன்னு புளிப்பொங்கல் ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுண்டு கொஞ்சம் ஒரு தடவை கிண்டிட்டு திரும்ப மூடி வச்சுருங்கோ. நல்லா உலப்புறதுக்கப்புறம் சாப்பிட்டேன்னா செம்ம டேஸ்ட்டான ஒரு புளிப்பொங்கல் ஆற்றுலேயே ரெடி. புளிக்காய்ச்சல் சாதம் மாதிரியே இருக்கும். இதுக்கு தயிர் வெங்காயம் இல்லை வெறும் தயிர், வடாம் வத்தல் எது வேணாலும் நீங்கள் தொட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்டான மிக மிக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டின்னர் இல்லை காலையில் breakfast லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி ஆகிடுத்து. நீங்கள் கண்டிப்பாக இதை ஆற்றுல ட்ரை பண்ணுங்க. நான் இன்றைக்கி தயிர் வெங்காயம் தான் தொட்டுக்க பண்ணியிருக்கேன். லைக் பண்ணி ஷேர்.